A few moments later.
Hello மக்களே, குட் ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி அந்த நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க பார்ட் 2வில், அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோ, சரிங்களா? அந்த வீடியோவில் வந்து நேற்று சொல்லியிருப்பேன், எல்லாம் நடந்தது, வச்சது, போனது, எல்லா கதையும் நான் சொல்லியிருப்பேன். அதோட வந்து அந்த ஃபோட்டோஸு, அந்த நான் இருந்தது, அதை நம்ம கூட அந்த சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம பேட்ச் என்ன டிரைவிங் லைசன்ஸ் போனோம் பார்த்தீங்களா, டிரைவிங்கில் ஓட்டும் போது நம்ம கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லா ஃபோட்டோவும் நான் தேடி கண்டுபிடிச்சி கூகுளில் எடுத்துட்டேன். எடுத்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த ஃபோட்டோவெல்லாம் எல்லாருமே இதில் அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? இவன் வந்து நீங்கள் நினைப்பீங்க இவன் உருட்டுறான்டா, அவன் கதை கட்டுறான்டா அப்படின்னு நினைப்பீங்க, சரிங்களா? உங்களுக்கு ஆதாரத்தோட நான் வந்து இதில் ஸ்க்ரீனில் வந்து நான் அந்த ஃபோட்டோஸு வீடியோ இதெல்லாமே இதில் நான் இதில் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? இந்த இதை பார்த்துட்டு நமக்கு சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அப்புறம் அது வந்து அது போக 2020ல் ஊருக்கு வந்தானுங்களா, ஊருக்கு வந்துட்டு அதோட முடிஞ்சிருச்சு. அந்த வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டம், சரி இருக்க முடியாது, இதுக்கு மேலே இருந்தோம்னா நம்மளை போட்டு புழிஞ்சு சக்கையாக புழிஞ்சு எடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு மக்களே. ஊருக்கு வந்துட்டு என்னடா பண்ணுறது, நமக்கு லீவு அடிக்கலை, லீவ் அடித்து கொடுத்தாங்க, திரும்ப நம்ம போகிற மனசு இல்லை. ஏன்னா அந்த வீட்டுக்கு போனோம்னா நம்மளை இப்போ ஒரு வழி ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டுக்கு போகல. சரி வேறு என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பழைய கம்பெனியில் போய் நான் வேலைக்கு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, இல்லை தம்பி ஆள்லாம் சேர்த்தாச்சு, அதனால் இப்போ ஒன்றும் முடியாது, நீ பார்ப்பா அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படி இப்படின்னு பார்த்து அலைஞ்சு திரிஞ்சு சரின்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் வந்துச்சு மக்களே. ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த பிஸ்னஸ்ஸு நமக்கு வந்துச்சு. பார்ட்னர் மாதிரி நானும் நம்ம தெரிஞ்சவங்களும் போட்டு பார்ட்னர் மாதிரி பண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு 2 வருஷமாக போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த கொரோனான்னு ஒரு பீரியடில் வரும்போது, கொரோனா பீரியடில் தான் நமக்கு அந்த பிஸ்னஸும் லாக் ஆயிடுச்சு, சரிங்களா? நல்லா போய்கிட்டு இருந்துச்சு அந்த பிஸ்னஸ்ஸு. அது இப்போ நல்லா அந்த கொரோனாலாம் வராமல் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் திரும்ப சவுதி அரேபியாவுக்கு நான் வர வேண்டிய வேலையே இருந்திருக்காது, நான் ஊர்லேயே நல்லா இருந்திருப்பேன். இந்த கொரோனான்னு ஒன்று வந்ததும் போதும் இந்த சவுதி அரேபியாவுக்கு நான் வந்துட்டு இதாகி போச்சு. ஆமாம், சரி பாருங்கள், நான் இப்போ இந்த வீட்டில் வந்து பார்ட் 4ல் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இது இதோட முடிஞ்சிருச்சு, சரிங்களா? நான் வந்த பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாம் இதில் வந்து முடிஞ்சிருச்சு. நான் பிஸ்னஸ் பண்ணேன், பிஸ்னஸும் லாஸ் ஆகி போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அதையும் முடிஞ்சு போட்டு தான் 2020, ஆமாம், 21 ஃபஸ்ட்டு, 2022, 2021 கடைசி, 2022 ஃபஸ்ட்டு ஜனவரி ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் இந்த வீட்டுக்கு நான் காலடி எடுத்து வைக்கிறேன், ஓகேங்களா? இந்த வீட்டோட கதை நிலவரம் எல்லாமே வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே மக்களை, பாய். என்னோடய சேனலுக்கு இப்போ யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க, ஓகேங்களா? பாய்.